ஸோ இந்த அவார்டு வாங்குறதுக்காக நாங்கள் பட்ட பாடு கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. ரொம்ப அசிங்கப்பட்டிருக்கோம், கேவலப்பட்டிருக்கோம், கலாச்சிருக்காங்க.
எனக்கு கிடைக்க நான் வந்து லைஃப்ல எதிர்பார்த்ததே கிடையாது.
கொஞ்சம் பாரு, திவ்யா கொஞ்சம் இப்ப உங்க ஆள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ட்ரெஸ் தான் போட்டுருந்துச்சு.
இருந்தாலும் ஓகே,
அதே மாதிரி இதெல்லாம் தேவையில்லாதது. ஒரு
இருந்தாலும்
இந்த அவார்டு வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு அதிகமா கிடையாது, சத்தியமா சொல்றேன் 3 மாசம் தான்.
பிரதரா எனக்கு ஒரு சஜஷன்.
ஆனா வேற ட்ரெஸ் இல்லையா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க.
நாங்க
அதாவது இன்னொன்னு, அந்த கண்டென்ட்டா பாருங்க ப்ரோ, அந்த டிஃபரெண்டா என்னடா அந்த ட்ரெஸ் ஒரு வருஷமா அந்த ட்ரெஸ் போட்டிருக்கேன் ப்ரோ, இதே போட்டிருக்கேன் நிறைய.
நாங்க
ஒரே காரணம் இது ஒண்ணு மட்டும் தான். சத்தியமா சொல்றேன், உங்களாலையும் மேல வர முடியும். தயவு செஞ்சு நீங்க பண்றதை கொஞ்சம் சரியா பண்ணுங்க, நிறுத்த தேவையில்ல, கொஞ்சம் மாத்தி பண்ணுங்க, கண்டிப்பா உங்களால மேல வர முடியும். எங்களோட கிடையாது, இது வந்து நம்மளோட ஃபர்ஸ்ட் அவார்டு. ஓகேங்களா? வாங்க வா வா 3 start.
Ready, 1 2 3, happy 100K.
Hi AD family, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
hi AD family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நாள் கஷ்டப்படுறதுக்கான ஒரு பலன் வந்து கிடைச்சிருக்கு. நம்மளுக்கு யூடியூப் சைடு வந்து பார்த்தோம்னா பெஸ்டான அவார்டு கிடைச்சிருக்கு, சில்வர் பிளே பட்டன். ஓகே, இதை வந்து எங்களால மட்டுமே கிடையாது, உங்களால சேர்ந்து தான், உங்க சப்போர்ட்னால மட்டுமே தான் இது நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு.
உங்களாலையும் சேர்த்துதான்
இதை நம்ம வந்து பாத்தீங்கன்னா அன்பாக்சிங் பண்ண போறோம். அந்த வீடியோ தான் நம்ம வந்து உங்களோட சேர்ந்து பண்ண எங்களுக்கு ஒரு ஆசை, சரிங்களா? ஏன்னா உங்களால தான் கிடைச்சது, அதனால தான் வந்து நம்ம இதை சேர்ந்து நம்ம அன்பாக்சிங் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
ஓபன் பண்ணுங்க,
இப்போ நான் என்ன பண்றேன்? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நான் வந்து அங்கேயே ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நான் தான் வாங்க போயிருந்தேன். இவங்க 3 பேர் நான் பார்க்கல, ஏன்னா செக் பண்ணல டேமேஜ் ஆயிருக்கான்னு. ஸோ அதனால நான் அங்கேயே ஓப்பன் பண்ண, சாரி, நீங்களும் பார்க்கல.
நாங்க 3 பேர் மட்டும் இல்ல, நான் உங்களும் பார்க்கல. சாரி, நீங்களும் பார்க்கவே இல்லை.
நான் அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்துருந்தேன், எப்படி டேமேஜ் கீமேஜ் இருக்கான்னு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். இவங்க தானே பார்க்கல. ஸோ நீங்களும் சரிங்களா, வாங்க இதை நம்ம லைவாக ஓப்பன் பண்ணி இவங்களோட லைவ் ரியாக்ஷன் அண்ட் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். ஸோ இந்த அவார்டு வாங்குறதுக்காக நாங்கள் பட்ட பாடு கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. ரொம்ப அசிங்கப்பட்டிருக்கோம், கேவலப்பட்டிருக்கோம், கலாச்சிருக்காங்க. அது வீடியோக்குள்ளே போகணும்னு சொல்லிட்டு பண்ணுறோம், சரிங்களா? ஸோ வாங்க நம்ம ஓப்பன் பண்ணிடலாம்.
வாங்க நம்ம அன்பாக்சிங் பண்ணிக்கலாம். ஓகே, பண்ணலாமா?
வாங்க.
வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எங்களால மட்டும் கிடையாது, நாங்க 4 பேரும் உங்களுக்கு சேர்த்து நாங்க பண்ணிருக்கோம்.
அப்படியே
அதனால வாங்க வீடியோக்குள்ள 4 பேரும் ஓப்பன் பண்ணலாம், பாத்துக்கலாம் வாங்க.
பஞ்சு.
இது மூஞ்சி தொடைக்க
இது வந்து நம்ம மூஞ்சி துடைக்கலாம், அந்த தலை வச்சு படுத்துக்கலாம்.
ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல இருந்து வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று கொடுப்பாங்க.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
இதுல வந்து இந்தியாவோட சிஓ வந்து பாத்தீங்கன்னா
இது யூடியூப் பார்ட்னர் ப்ரோக்ராம். நம்ம யூடியூபோட சிஓ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைன் பண்ணி கொடுப்பாங்க. அந்த சைன் தான் இது.
இதுல வந்து பாத்தீங்கன்னா 100 சப்ஸ்கிரைபர் யாரு, அந்த 1000 சப்ஸ்கிரைபர் யாரு, அப்புறம் 100 சப்ஸ்கிரைபர், 1000 சப்ஸ்கிரைபர், 1 lakh subscriber யாருன்றத வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு கேட்கறாங்க.
1 லட்சம் யாருன்னு கேட்பாங்க.
ஆனா எங்களுக்கே தெரியாது, ஆனா உங்களுக்கே தெரிஞ்சுக்கிறதே கஷ்டம்.
ஆனால் எங்களுக்கு தெரியாது யார், நம்ம எல்லாம் பசங்க தான்.
ஓகேங்களா?
என்ன நீங்க கமெண்ட் பண்ணிருக்கலாம். 100 சொல்லலாம்.
ஓகே, லாஸ்டா ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம அன்பாக்சிங் பண்ணியாச்சு.
நான் உங்களுடைய 100
ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இதான் நம்ம சில்வர் ப்ளே பட்டன். இது வாங்குறதுக்கு தான் இவ்வளோ கஷ்டம். கிட்டத்தட்ட எங்களோட 1.5 வருஷம் உழைப்புன்னு சொல்லலாம். 1.5 வருஷத்துக்கு மேலே இருக்கும், 2 வருஷத்துக்கிட்ட ஆல்மோஸ்ட்.
அருள் திவ்யா விளாக் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா
பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொல்லிடுறேன், இது இந்த சில்வர் ப்ளே பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அருளுக்காக வந்திருக்கு, நமக்கும் வந்துடும். நமக்கு இப்போ தான் 80 போயிருக்கு, இன்னும் 20 தான் பேலன்ஸ்.
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா எங்க நீங்க இப்ப புதுசா பாக்குற மாதிரி இருந்தீங்கன்னா எங்க 4 பேர்த்து ஒரே சேனல் நினைச்சிருப்பீங்க, அப்படி மட்டும் நினைச்சிடாதீங்க.
20 தான் இருக்கு, அவங்களும் வந்துருவாங்க.
எங்களோட சேனல் வந்து பாத்தீங்கன்னா அருள் திவ்யா விளாக்ஸ், இவங்களோட சேனல் வந்து பாத்தீங்கன்னா கேண்டி கப்பிள்ஸ் 444.
கப்பிள்ஸ் 444
ஓகேங்களா? இன்னும் இவங்களும் பிளே பட்டன் வாங்க போறாங்க இன்னும் 1 மந்த்ல. ஓகேங்களா? நான் கேரண்டியா சொல்லுவேன், கண்டிப்பா வாங்கிடுவாங்க.
இன்னும் 1 மந்த் தான். ஏன்னா ஆல்மோஸ்ட் நம்மளோட கேண்டி கப்பிள்ஸ் 444 சேனல்ல ஆல்மோஸ்ட் நம்ம 80K தாண்டியாச்சு. இன்னும் 20K தான் முடிஞ்சிச்சு, நம்ம அதுலேயும் வாங்கிடலாம்.
நம்மளோட சேனல் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவார்டு இது. எங்களுக்கு ரொம்ப வந்து பார்த்தா பெருமையா இருக்கு.
இது கிட்ட பாருங்க, எப்படி மினுக்குதா?
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லலாம் இதெல்லாம் ஒரு விஷயமா ப்ரோ அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா எங்களுக்கு பொறுத்தவரைக்கும் ரொம்ப கஷ்டம் தாங்க. ஏன்னா நான் வந்து அடிபட்டு மிதிப்பட்டு மேல வந்திருக்கோம். இன்னொன்னு எங்களை நிறைய பேர் தப்பா பேசியிருக்காங்க, தவறாவும் பேசியிருக்காங்க. எங்களை வர செலிபிரிட்டி போயிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிருக்காங்க உண்மையாவும்.
அப்படின்னு கலாய்ச்சும் இருக்காங்க.
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா
கலாய்க்கிறவங்க வந்து கலாய்ச்சிட்டு போயிட்டே இருக்கட்டும். ஏன்னா பேசுறவங்க அந்த சிரிக்கிறவங்க கலாய்க்கிறவங்க அந்த இடத்துல மட்டும்தான் இருப்பாங்க. நாங்க வந்து அதுக்கு மேல போகணும்னு நினைச்சிட்டே இருக்கோம். அதுக்கு நீங்க தான் எல்லாருமே ஹெல்ப்ஃபுல்லா இருப்பீங்க நாங்க நம்புறோம்.
நம்புறோம்.
கலாய்க்கிறவங்க கலாய்ச்சிட்டு போட்டு இந்த காலம் இந்த காலம் போயிட்டே இருக்கலாம், அவ்வளவுதான்.
நமக்கு இது மட்டும் ஒரு இதே வந்து பாத்தீங்கன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய முதல் படி தான், சரிங்களா?
பெரிய அவார்டு தான்.
இதை பொறுத்து இன்னும் இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கோல்டு ப்ளே பட்டன் இருக்கு அண்ட் டைமண்ட் ப்ளே பட்டன் இருக்கு. நம்ம அதையும் கூடி சீக்கிரம் வாங்குறோம்.
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இதுதான் பாருங்க நம்மளோட இது பாத்தீங்கன்னா சில்வர் தான்.
உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் தொடர்ந்து கொடுங்க போதும், சரிங்களா?
இப்ப நம்ம வந்து ஃபர்ஸ்ட் படி தான் வச்சிருக்கோம். என்ன நம்மளுக்கு மேலும் மேலும் படி இருக்கு. அதுக்கு உங்களோட சப்போர்ட் முக்கியமா எனக்கு தேவை. இன்னொன்னு சொல்ற பாருங்க, என்னோட ஒய்ஃப் ஓகேங்களா, இவங்க பேரு திவ்யா. இவங்க வந்து முகத்தை பாருங்களா, இவங்க அழகா தானே இருக்காங்க, எனக்கு அழகா இருக்காங்க. ஆனா உங்களுக்கு சப்போர்ட் உங்களுக்கு சொல்லல, சொல்றவங்களுக்கு ஒரு சிலர் ஓகேங்களா, உங்களுக்கு அதாவது பார்த்தாங்க சொல்றாங்க, இவங்க என்ன இப்படி இருக்காங்க, இவங்களும் அந்த பையன் அழகா
ஒரு சிலர் ஹேட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா? அதாவது
என்ன ஒரு மூஞ்சாவா எடுத்துக்கல, உன் மூஞ்சா முன்ன
இருக்காரு, இதெல்லாம் ஒரு மூஞ்சா இது ப்ரோ, என்ன ப்ரோ நீங்க அவசரப்பட்டுட்டீங்க ப்ரோ அப்படி. ஆனா நான் சொல்லுங்களா, உங்களோட தங்கச்சியா இல்ல உங்க அக்காவா இந்த மாதிரி நீங்க சொல்லுவீங்களா? ஒரு தப்பா எடுத்துக்காதீங்க.
எவ்வளவு பேர் வந்து ஒரு விஷயம் என்னன்னா, எதுக்காக உருவத்தை பார்த்து எடை போடுறான்னு எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை.
அதாவது
இன்னொரு விஷயம் என்னன்னா, அழகு வந்து யாருக்கும் சோறு போட போறது கிடையாது. நல்ல மனசு இருந்தா போதும். அது கூட தானே வாழ போறீங்க, அழகு கூட யாராவது வாழ போறீங்க.
அவ்வளவுதான்,
இப்போ ஒரு 60 வயசு 70 வயசு ஆனனும் போது அந்த அழகு வந்து சோறு போடுமா? இல்ல இல்ல, அப்படிலாம் பேசாதீங்க.
நல்ல மனசு இருந்தாலே போதுங்க.
இன்னொன்னு, இவங்களால தான் இந்த ஒரு அவார்டு நான் வாங்கியிருக்கேன். நான் உண்மையே சொல்லுவேன். ஏன்னா இவங்க எல்லாம் இந்த இடத்துல நான் கிடையாது, இந்த அவார்டுமே கிடையாது. நீங்க அதாவது நீங்க எல்லாரும் கிடையாது, பட் இருந்தாலும் இவங்களால தான் இந்த அவார்டு நான் வாங்கியிருக்கேன், சரிங்களா? இன்னொன்னு ஃபர்ஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா எங்க வீடியோ கூட செக் பண்ணி பாருங்க. ஒரு வீடியோ வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் வந்து தப்பா வந்து பேசியிருப்பாங்க, சரிங்களா? அதுல இருந்து இவங்க கமெண்ட் செக்ஷன் போறதே வந்து நிறுத்திட்டாங்க, கமெண்ட் பாக்குறதே விட்டுட்டாங்க, டிசப்பாயிண்டா ஆயிடுது ஓகேங்களா?
ஏன்னா அது போனாலே டிசப்பாயின்மெண்ட் ஆகுது.
முன்ன விட்டு பின்னாடி பேசுறாங்க. இது ஒரு மூஞ்சா, இது ஒரு மூஞ்சிக்கு இது போய் மேக்கப் போட்டிருக்கு, திட்டு திட்டா மேக்கப் தெரியுது, இதெல்லாம் நல்லா வீடியோ எடுக்குதா, இதெல்லாம் ஒரு இதுவே கிடையாது, தள்ளி விட்டுட்டு போங்க, அசிங்கமெல்லாம் பேசியிருக்காங்க.
இவ்வளவு கேவலமா இருக்கு, கருப்பா இருக்கு, அது இருக்கு, நிறைய பேசியிருக்காங்க ஓகேங்களா? ஏன்னா என்ன கூட சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இவங்களாம் வீடியோ பண்ணிட்டு செலிபிரிட்டி போறாங்க, கலாய்ப்பாங்க.
அதெல்லாம் நாங்க அது ஒரு மனசுல வச்சுக்கவே இல்லை. நாங்க முன்னேறணும்னு நினைச்சுதான் நாங்க வந்து மேல போயிட்டு இருக்கோமே.
இன்னொன்னு ப்ரோ ஓகேங்களா, சைட்ல பேசுறவங்க பேசினே தான் இருப்பாங்க. உங்க இலக்கை நோக்கி நீங்க போற வரைக்கும் போயினே இருங்க. கண்டிப்பா வந்து ஒரு நாள் சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து எங்களுக்காக முதல் படி இது.
அது இதுதான். ஆனா உங்களுக்கு எதுவா வேணா இருக்கலாம், சரிங்களா?
இது ஆமா. இன்னொன்னு, நாங்க வந்து கான்ஃபிடா யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நாங்க கான்ஃபிடா இருந்ததால மட்டுமே தான் இந்த ஒரு அவார்டு எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
எங்க
அது எங்களுக்கு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு, எடி ஃபேமிலி ஓகேங்களா?
அது மாதிரி இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து எனக்கு இவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆசை மட்டும்தான். என்னன்னா, நம்ம வாழ்ந்து இப்போ மற்றவங்கள மாதிரி சில பேர் சொல்றேன், எல்லாத்தையும் சொல்ல, இப்போ வாழ்ந்தோம், சம்பாரிச்சோம், வேலைக்கு போனோம், கல்யாணம் பண்ணோம், இந்த ரொட்டேஷனை விட்டு எனக்கு வந்து எப்படின்னா நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். நமக்கு ஒரு 10 ரூபாய் வருதோ இல்லையோ, ஆனா நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும், நம்ம 4 பேர் நம்மளுக்கு தெரியணும் அப்படின்ற எனக்கு எங்க ரெண்டு பேருக்குமே ஒரு ஆசை இருந்திருக்கு.
கிஸ் பண்ணிக்கிறேன்.
சின்ன வயசுல நாங்க அதாவது ஒரு சின்ன வீடியோ போட்டு நாங்களும் ஒரு குட்டி செலிபிரிட்டி ஆகணும்னு ஆசை இருந்திருக்கு.
எத்தனை வாட்டி பாத்துற?
அதுக்கான கனவு சத்தியமா இன்னைக்கு நாங்க நிறைய பேர் நாங்க நினைச்சு பார்க்கல. இன்னொன்னு தெரிஞ்சுக்கோங்க, இது வந்து இன்னைக்கு வந்து நாங்க 4 பேர்த்தோட எஃபெக்ட் தான். எங்க எல்லாத்துக்கும், நம்ம எல்லாத்துக்கும்
இன்னொன்னு, இது எங்க ரெண்டு பேர்த்த மட்டுமே கிடையாது, இவங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க, இவங்களும் எங்களுக்கு கூட வீடியோ பண்ணிருக்காங்க.
தான். ஏன்னா இது வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோன்றது ரொம்ப பெரிய பிரச்சனை. ஸ்ட்ரகிள் பண்ணி வாங்கியிருக்கோம், அவ்வளவு பிரச்சனைகள் அனுபவிச்சு வாங்கியிருக்கோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வளவல்னு இது மட்டும் பேச வேணாம். இதுக்கான நம்ம ஒரு குட்டி செலிப்ரேஷன் ஒன்று பார்த்துருவோமா?
பண்ணிடலாம் வாங்க.
வாங்க.
அந்த அந்த கருப்பாட்டை கூட
இரு வரேன். எங்க இருக்கு எடுங்க, கொடுங்க கொடுங்க.
இந்த ஒரு
அதாவது பாத்தீங்கன்னா நம்ம 1 lakh subscribe reach பண்ணதுக்கு அப்பயே கேக் வெட்டி இருக்கணும்.
இதுக்கா பட் கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு.
இவ்வளவு டிலே ஆனதுக்கான என்ன காரணம் வந்து பாத்தீங்கன்னா, நாங்க ஒரு குறிக்கோள் வச்சிருந்தோம். நம்ம அந்த 1 lakh subscribe பண்ணதுக்கான ஒரு அச்சீவ்மெண்ட் சொல்லுவாங்களா, அதாவது ஒரு ப்ரூஃப். அதுதாங்க. எங்கடா அது?
ஸோ
மெழுகுவர்த்தி
அதுதாங்க இது, ஓகேங்களா? இதை நம்ம கையில வாங்கிட்டு தான் நம்ம வந்து அந்த செலிப்ரேட் பண்ண சொல்லிட்டு அங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், ஓகேங்களா?
தெரியுதுங்களா? 100K subscribers.
அதனால மட்டுமே தான் இவ்வளவு லேட்டு, தப்பா எடுத்துக்காதீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா 1,30,000 சப்ஸ்கிரைப் வந்துச்சு. 30 சப்ஸ்கிரைப் ஏன் வந்துதான் இந்த, அதாவது இதை வாங்குறதுக்கோசம் மட்டுமே தான் கொஞ்சம் டைம் ஆச்சு, தப்பா எடுத்துக்காதீங்க.
ஒரு ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு.
ஏய், இந்த நேரம் ஸ்பாட் இந்த நேரம் ஸ்பாட் பண்ணணும்.
ஆமா ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ். எப்படி இப்படி வரலாம், லைட் எப்படி வரலாம், அவங்களுக்கு தெரியும்ல.
இது
ஓகே
பத்தி சந்தே காமிச்சு.
திருப்பி சந்தியா இருக்கிறாங்க.
பாத்தீங்களா, 1 lakh subscribe நம்ம வந்து ரீச் பண்ணிருக்கோம்.
ஏய் சாஞ்சிடா.
பண்ணதுக்கோசரம் நம்ம கேக் செலிப்ரேட் பண்ணோம். எல்லாரும் நாங்க மட்டுமே பண்ணல, உங்களோட சேர்த்து நம்ம ஃபேமிலியோட சேர்த்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம், ஓகேங்களா? சரி, கைக்கு வந்துருக்கோம்.
கத்தி மறந்துட்டு மடங்கிடுச்சு.
பட்டு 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 பட்டு
கத்தி பத்தி சந்தே.
கத்தியங்க வீடியோ வச்சிருக்கேன்.
ஐயோ கை
இல்ல கேட்கக்கூடாது, கேட்கக்கூடாது.
இன்னொரு வச்சிருக்கேன், இன்னொன்னு அஞ்சு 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 சொல்லு.
ஏ போடு போடு வந்து. கத்திங்க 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 கத்திங்க.
அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம்.
எல்லாரும் சேர்ந்து இருக்கலாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இது வந்து
ஏய் புடி.
புடி சந்தியா, புடி சந்தியா.
எங்களோட கிடையாது, இது வந்து நம்மளோட ஃபர்ஸ்ட் அவார்டு, ஓகேங்களா? வாங்க, வா வா, 3 start.
Ready, 1 2 3. Happy 100K.
ஏதாவது
கொஞ்சம்
போதும் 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 போதும்.
சொல்லுங்கப்பா, என்னப்பா அமைதியா இருக்கிறீங்க?
கொஞ்சமா கொஞ்சமா கொஞ்சமா
Thank you family, thank you so much so much. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எனக்கு கிடைக்க நான் வந்து லைஃப்ல எதிர்பார்த்ததே கிடையாது, ஓகேங்களா?
கொஞ்சமா திவ்யா கொண்டு திவ்யா
ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தான் விட்டுணும்.
இல்ல
ஏன்னா அவங்களால தான் நம்ம இந்த அளவுக்கு
சரிந்தாங்க, உங்களுக்கோசரம்
எல்லாரும் சாப்பிடட்டும்.
முன்னேறி இருக்கோம்.
ஃபர்ஸ்ட், உங்களுக்காக ரெண்டாவது என் பொண்டாட்டிக்கோசரம், மூணாவது இவங்களுக்கோசரம்.
நீ வாங்கி விட்டுண்டா.
ஏன்னா இவங்கெல்லாம் நான் இந்த இடத்துல கிடையாது, சத்தியமா கிடையாது. என்னடா
நான் வாங்க சொல்லி சொல்லிட்டு ஒண்டே விட்டு சாப்பிடுறாங்க.
ஒன்னே சாப்பிட தப்பா எடுத்துக்காதீங்க.
இந்த
இந்தா ஓகே ஓகே, கேக் வந்து கொஞ்சம் ஓரம் வச்சுட்டு கொஞ்சம் 2 வார்த்தை பேசிக்கலாம். ஆல்ரெடி 8 நிமிஷம் ஆயிடுச்சுடா.
உங்களுக்கு வேணுமா?
ஸ்வீட்டா இருக்கு.
ஏய் வேணாம் வேணாம்.
கவலைப்படாதீங்க. ஒரு நாள் நம்ம ஒரு நாள் வந்து பண்ணா மீட்டப் வைக்கலாம்.
என்ன ஒரு டேஸ்ட்.
அன்னைக்கு எல்லாத்துக்கும் கேக் தரேன் நான்.
ஆமா, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு யூடியூபரா கூட இருக்கலாம்.
ஞாபகம் வச்சுங்க. இந்த வீடியோ ஸ்கிரீன் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. என்னைக்கு இருந்தாலும் மீட்டப் வைக்கிறோம்.
இன்னொன்னு ப்ரோ தப்பா எடுத்துக்காதீங்க, நிறைய பேர் வந்து நீங்க இதுல வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் கண்டென்ட்டை மாத்தி கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க ப்ரோ, உங்களாலையும் மேல வர முடியும், சரிங்களா?
எப்படி?
ஏன்னா நிறைய வீடியோ நான் வந்து பார்த்துருக்கேன், அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டே கிடையாது, ரீச்சும் இல்லாம இருக்கு. ஸோ நீங்க ஒரு சில விஷயத்த கொஞ்சம் மாத்திக்கிட்டு பண்ணுங்க ப்ரோ, நீங்களே மேல வர முடியும் ப்ரோ,
ஸோ இதுல இருந்து என்ன சொல்ல
யாரு
சத்தியமா, சரிங்களா?
வரேன்னா எங்களோட
எதை சொன்னாலும் காதுல வாங்காதீங்க. இதுலதான் முன்னேறணும்னு நினைச்சு நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க இதை வாங்குவீங்க.
ஸோ அது மாதிரி நான் இன்னொன்று சொல்லிடுறேன். என்னோட சின்ன ஒரு பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, நான் கிட்டத்தட்ட ஒரு 3 சேனல் நான் ஹேண்டில் பண்ணியிருக்கேன், சரிங்களா? அதனால ஒரு சின்ன ஒரு என்னோட ஒரு சின்ன ஒரு அது என்ன சொல்லுவாங்க அட்வைஸா வச்சுக்கோங்க. யாருக்காகனா எங்களை மாதிரி சின்ன சின்ன கண்டென்ட் கிரியேட்டர் வந்து எவ்வளோ பேர் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, சில மாதங்களா சில வருஷங்களா எங்களுக்கு முன்னாடி கூட மானிட்டைசிங் பண்ண முடியாம கூட
இல்ல எங்களுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருக்காங்க,
கை வைக்கிறது.
கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஸோ அதனால அவங்க சொல்ல வர விஷயம் என்னன்னா, உங்களோட எஃபெக்டை ரெகுலரா போடுங்க. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது. பலன் தானா வரும். நம்ம கடமை கரெக்டா நம்ம ரெகுலரா பண்ணிட்டு இருக்கணும்.
அதாவது அட்வைஸ் இல்ல,
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா
மோட்டிவேஷன் தான், சரிங்களா? என்னோட ஒரே சஜஷன் வச்சுக்கோங்க, ஒரு பிரதரா என்னோட சஜஷன்.
இந்த அவார்டு வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு அதிகமாக கிடையாது. சத்தியமா சொல்றேன், 3 மாசம் தான். ஆனா நாங்க வந்து ஒரு வருஷம் முன்னாடி சேனல் ஆரம்பிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் ஒரு 50 வீடியோ போட்டு அதுக்கப்புறம் எங்களால எங்களுக்கு மேரேஜ் நாங்க போயிருந்தோம்.
பட் ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இஷ்யூவால வீடியோ கட்டாச்சு, திருப்பி ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஓகேங்களா? எங்களோட வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி சொல்லியிருந்தேன், நாங்க வந்து ஃபர்ஸ்ட்ல வீடியோ போட்டிருந்தோம். ஒரு 30 40 50 வீடியோ போட்டிருப்போம். எங்களுக்கு சரியா ரீச் கிடைக்கல. எங்களுக்கும் இதே நிலைமை தான் வந்துச்சு, கஷ்டமா இருந்துச்சு, நம்மளால முடியுமாடா அப்படின்னு யோசிச்சோம். ஆனா அது வந்து அதுக்கப்புறம் நாங்க வீடியோ போடவே இல்லை. சத்தியமா சொல்ற, ஒரு 6 மாசம் நாங்க வீடியோவே போடல.
ஏன்னா வந்து நிறையா பிரச்சனை காரணம்
டைமும் கிடைக்கல எங்களுக்கு வந்து இதெல்லாம்
வீடியோ போகலன்றதாலாம் போடாம இல்ல, எங்களுக்கு ஒரு
நிறையா,
டைமும் கிடைக்கல.
இஷ்யூ.
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த 3 மாசம் கழிச்சு அப்புறம் ஒரு 6 மாசம் மேரேஜ் இஷ்யூ போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்தோம். 6 மாசம் கழிச்சு இப்ப தொடர்ந்து ஒரு 3 மாசம் நாங்க ஆரம்பிச்சதால மட்டுமே அந்த 1000 சப்ஸ்கிரைபர் இருந்து 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்குன்னா அந்த 3 மாசம் மட்டும் நாங்க எஃபெக்ட் மட்டும் தான்.
அதுவும் அந்த 3 மாசம் சும்மா கிடையாது, கிட்டத்தட்ட 3.5 மாசம், 3 மாசம்னே வச்சுக்கோங்களேன்.
3 மாசம்னு வச்சுங்களேன்
ஆனா இன்னொன்னு, அந்த 3 மாசத்துல மட்டுமே நாங்க வந்து ஆல்ரெடி ஒரு வருஷத்துக்கான வேலை பார்த்ததை அந்த 3 வருஷத்துக்கான எஃபெக்ட் நாங்க இதிலே போட்டுட்டோம்.
பார்த்ததுக்கான காரணம்.
அவ்வளோ நான் நைட்டு ஃபுல்லாக நானும் தூங்க மாட்டேங்க, அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அந்த யூடியூபோட அனலிட்டிக்ஸை புரிஞ்சுக்கிட்டே இருப்பேன். வீடியோ கண்டென்ட் கிரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அது எப்படி ரீச் ஆக வைக்கணும், அது எந்த டைமில் அப்லோட் பண்ணணும், கன்சிஸ்டன்சியாக மெயினாக இருக்கணும். மெயினாக டெய்லி வீடியோ வரணும். டெய்லி இல்லைனாலும் 1 hour விட்டு 1 hour daily ரெகுலராக போட்டுக்கிட்டே இருக்கணும். கன்சிஸ்டன்சி ஃபர்ஸ்ட் முக்கியம், சரிங்களா? ஸோ அப்படின்ற பட்சத்தில் எவ்வளோ விஷயம் நாங்கள் கற்றுக்கிட்டு தான் இந்த 4-3 மாதத்துக்குள்ளே எங்களால் இதை அச்சீவ் பண்ண முடிஞ்சுது.
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து இந்த யூடியூப் மட்டுமே நாங்க வந்து பண்ணது கிடையாது. நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா?
ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து நைட்ல வீடியோ எடுக்கிறதும் சண்டே டைம் வந்து வீடியோ எடுத்து தான் நாங்க வந்து போட்டுட்டு இருக்கோம்.
சண்டேலாம் நான் எப்பயும் சொல்றேன், சண்டேலாம் எங்களுக்கு ரெஸ்ட்டே கிடையாது, தெரியுங்களா?
சரிங்களா?
நாங்கள் வந்து ஆக்சுவலாக நாங்கள் 4 பேருமே கால் சென்டர் தான் ஒர்க் பண்ணுறோம்.
என்ன
ஆல்ரெடி அங்கேயே உங்களுக்கு தெரியுங்க, நிறையா வந்து ப்ரெஷர்ஸ்லாம் இருக்கும் தான். பட் அதையும் தாண்டி எங்களுக்கு சண்டேன்றது அது ஒரு நாள் தான் லீவு. ஆனால் அந்த சண்டே காலைல 10 மணிக்கு நாங்கள் போயிடுவோம். ஈவினிங் 7 மணி 6 மணி ஆகிடும். ஃபுல் டே நாங்கள் வீடியோ எடுப்பேன். இப்போ எனக்கு நான் ஏன்னா எங்களை இவனுக்கு நான் எடுப்பேன்.
ஏன்னு வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு 4 ஷார்ட்ஸ் எடுத்து கொடுப்போம், எங்களுக்கு ஒரு 4, அப்ப மொத்தம் 8 வீடியோவுக்கு அப்ப கண்டிப்பா ஆயிடுது. உங்களுக்கே தெரியும். சரிங்களா? ஏன்னா ஒரு வீடியோ எடுக்க ஒரு அரை மணி நேரம் ஆயிடுது.
அதுவும் இப்போ நினைச்ச மாதிரி ஒரு டேக் வந்து பர்ஃபெக்டாகவும் வந்துடாது. அதை எடுக்கிறதுக்காக எவ்வளோ விஷயம் வந்து நாங்கள் வந்து ஹேண்டில் பண்ணி ஆகணும்.
ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம்.
அது அந்த ஒரு வாரத்துக்கான வீடியோவும் அந்த ஒரே நாள்ல தான் எடுப்பான்.
ஒரே நாள்ல தான் எடுப்போம்.
அந்த ஒரு நாள் எடுப்போம்.
அதனாலதான் எல்லாரும் கேக்குறீங்க, ஒரே ட்ரெஸ்ல ஒரு வருஷமா இருப்பீங்களா?
பெரிய பெரிய வீடியோ எல்லாம் வீட்டுல வந்து நைட்ல எடுத்துப்போம். நைட்ல வந்து எடுத்துப்போம்.
அது எவ்வளோ பேர் கேட்பாங்க, என்ன
இல்ல ஒரே ட்ரெஸ்ல ஒரு
அதுவும்
ப்ரோ ட்ரெஸ் வேற
வருஷமா இருக்கிறீங்களா?
இல்லாம நிறைய கேட்டிருக்கீங்க, ஒரே இடத்துல இருந்து பண்றீங்க அப்படின்னு
இல்லையா, ட்ரெஸ் வேற வேற இல்லையா?
வேற ட்ரெஸ்
நாங்க
சொல்லிட்டு.
இல்லையா? நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதாவது இன்னொன்னு, அந்த கண்டென்ட்டா பாருங்க ப்ரோ. அந்த டிஃபரெண்டா என்னடா அந்த ட்ரெஸ் ஒரு வருஷமா அந்த ட்ரெஸ் போட்டிருக்கேன் ப்ரோ, இதே போட்டிருக்கேன். அந்த நிறைய
நாங்க மாத்திருப்போம்.
அது ஆக்சுவலா அதுல என்ன சொல்ல வராங்கன்றத பாருங்க.
சரி ஒரே நாள்ல வீடியோ எடுக்கன்றதால அப்படி
இது எங்க வீடியோன்னு கிடையாது, யார் வீடியோ வேணா இருக்கட்டும், என்ன ஆக்சுவலா அந்த கண்டென்ட்ல அவங்க சொல்ல வராங்கன்றத பாருங்க.
பாருங்க ப்ரோ. அதை விட்டுட்டு அத குறைய மட்டுமே கண்டுபிடிக்கிறீங்க ப்ரோ.
நீங்க என்ன பண்றீங்க, அதுல இருக்கிற குறைய கண்டுபிடிக்கிறீங்க. இப்ப உங்க ஆளு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ட்ரெஸ் தான் போட்டுருந்துச்சு, அதே மாதிரி இதெல்லாம் தேவையில்லாதது ஒரு லெஜண்ட்.
இருந்தாலும் ஓகே, இருந்தாலும் ஓகே, அவங்க எல்லாம் லெஜண்ட் தான். ஓகே, நாங்க ஒத்துக்கிறோம்.
ஆனா கண்டுபிடிச்சிடுறீங்க, அது ஒத்துக்க வேண்டியதுதான்.
ஓகே ப்ரோ, இதோட நம்ம வந்து முடிச்சுக்கலாம். ரொம்ப ஆல்ரெடி நம்ம பேசியாச்சு. இன்னொன்னு ப்ரோ, நீங்க யூடியூப்னு கிடையாது, மத்த விஷயத்துல நீங்க போக்கஸ் பண்ணாலும் ரெகுலரா பண்ணுங்க ப்ரோ.
நம்ம இருக்கிற வேலையில கரெக்டான எஃபெக்ட் பண்ணணும்.
ரெகுலரா பண்ணுங்க, கண்டிப்பா சக்சஸ் இருக்கும். அதுக்கு உதாரணமா வந்து நான் வந்து கிடையாது, நம்ம எல்லாருமே தான் இருக்கோம். அதுக்கு ஒரே காரணம் இது ஒண்ணு மட்டும் தான். சத்தியமா சொல்றேன், உங்களாலையும் மேல வர முடியும். தயவு செஞ்சு நீங்க பண்றதை கொஞ்சம் சரியா பண்ணுங்க. நிறுத்த தேவையில்ல, கொஞ்சம் மாத்தி பண்ணுங்க, கண்டிப்பா உங்களால மேல வர முடியும். முடிச்சுக்கலாமா?
முடிச்சுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்கள்ட்ட இருந்து விடை பெறுவது அருள் திவ்யா vlogs.
சந்திக்கிறோம். நாங்கள் உங்கள் அருள் திவ்யா Candy couple 444.
And Candy Couple 444.
Bye, love you all.